ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். CBM Tamil media. கோட்டு படம் இறங்கி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்று மிக பிரமாண்டமான வசூல் சாதனையோட படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த படத்தில் பல திருப்பங்கள் படத்தில் இருப்பதனால் அந்த திருப்பங்களோட பல பிரச்சனைகள் உருவாயிருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேசப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
என்ன பிரச்சனைனா தெரியும் உங்களுக்கு, நிச்சயமா தெரியும். அஜித்தும் விஜயும் திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது அவருடைய ரசிகர்கள் வந்து அதற்கு எதிர்மாறாக தான் இன்று வரை இருந்துட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சு கொள்ளாமலும் இருக்கிறதும் வழக்கமாக இருக்கு. அதே போல்தான் இந்த பிரச்சனை எதற்காக இருந்து வந்ததானா, படத்துல பல திருப்பங்கள் இருக்கு. ஆனா முக்கியமாக எடுத்துக்கொள்வது அஜித்தின் விஜயின் திருப்பந்தான் அதில் முக்கியமாக கருதப்படும். அந்த திருப்பத்தை தான் நான் உங்கள்கிட்ட விளக்கப் போகிறேன். படத்துல கடைசி லாஸ்ட் கிளைமாக்ஸ்ல வரும் ஒரு சீன். அதுல தலை அரடா உனக்கு தன்னுடைய மகள்கிட்ட உனக்கு யாரு ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டா தலையை பிடிக்குமான்னு சொல்லும். அப்போ தலையோட மங்காத்தாவோட மியூசிக்கு எண்டா அந்த மியூசிக்கு வரும்போது திரையரங்கமே அது. அங்கே இந்த ரிலீஸுக்கு அப்புறம் 2 நாளை 3 நாளைக்கு நிச்சயமாக விஜய் ரசிகர்கள் தான் அதிகமாகவே இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல அஜித் கூட்டம் இருக்குன்னா அந்த மியூசிக்காகவும் அந்த வார்த்தைக்காக எத்தனை பேர் வந்தாங்கன்னு இது இப்போ சோசியல் மீடியாக்களில் ரசிகர்கள் மாறி மாறி சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இதுதான் இப்போ கைலட்டாக இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. அஜித் விஜய் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப். விஜய் அந்த மாதிரி ஒரு சீனை விஜய் விருப்பம் இல்லாமல் அங்கே வைக்கப்படாது. விஜய் விருப்பத்தோட தான் அந்த சீனை வெங்கட் பிரபு வச்சிருக்க முடியும். விஜய் அதுக்காக சம்மதிச்சு தான் அந்த சீன் வைக்கப்பட்டு. எதுக்கு வச்சிருக்கிறன்னா அவருக்கு பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு அவர் அப்படித்தான் சிவகார்த்திகனும் அதில் ஒரு டைலாக் சொல்லும்போது வந்து நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்கை சொல்லுவார். அப்போ அதுக்குள்ள டைலாக்குடைய அர்த்தம் என்னன்னா, அதாவது உங்கள் வேலை நிறைய இருக்கு, அதை பார்க்க போறீங்க, உங்கள் வேலையே நான் பார்க்குறேன்னு சொல்கிற அர்த்தமும் அதில் இருக்கு. அதையும் சின்னதாக நமக்கு மக்கள் மத்தியில் பேசப்படுறது. ஆனால் விஜய் சினிமா விட்டு போகும்போதே இவ்வளோ பிரச்சனை சந்திக்கும் போது, சினிமா விட்டு விலகி இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க போகிறதுன்னு தான் நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தான் இந்த மேட்சை இப்போ சோசியல் மீடியாவில் போய்கொண்டு இந்த பேச்சை இந்த சண்டையை பார்க்கும்போது நமக்கு எனக்கு சிரிப்பு தான் வருதுங்க. நானும் தலை ரசிகன்தான். எதுக்கு சண்டை போட அந்த விஷயத்தை அந்த மாதிரி ஒரு சீனை விஜய் எதற்காக வைத்திருக்கிறார் என்றால், தன் அரசியல் வாழ்க்கை பயணம் தொடங்கப் போகிறது. அந்த பயணத்திற்காக நான் யாரிடமும் எந்த பகையும் இல்லை, நான் யாரையும் நண்பனாக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக ஒரு மனிதாபிமானத்தோட அந்த மாதிரி சீன்களை அவர் அங்கே திருப்பமாக வைத்திருக்கிறார். கேப்டனின் முகத்தை வைத்து ஒரு சண்டை காட்சிகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
மோகனையும் திரைக்குள் கொண்டு வந்து மற்றபடி நம்ம இதுலையும் சிவகார்த்திகேயனும் 2 டைலாக்கை கொடுத்து அதையும் திரைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே நம் தளபதியோட மாஸ்டர் பிளான். அந்த பிளான் உண்மையிலே நல்ல ஒரு பிளான் தான். அந்த பிளானை போய் ஏன்பா நீங்கள் சோசியல் மீடியாவில் சண்டையாக இழுக்கிறீங்க? சண்டை போடாதீங்க ப்ளீஸ். இது வந்து ஒரு தியாகமான ஒரு பிளான். இது அஜித்தும் விஜயும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க, நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கி, அவங்களோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதே ரசிகர்களாக இருந்து நாம் அதை பிரிக்கக்கூடாது. நீங்கள் போடுற சண்டையில் தான் அவங்களுடைய படங்கள் அடிக்கடி சில கட்டங்களில் மோத வேண்டிய சூழல் ஏற்படும். ஆனால் நீங்கள் எப்படி தான் சண்டை போட்டாலும் அஜித்தும் விஜயும் அவங்கவுங்க பாட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அஜித்து தன் உழைப்பினால சினிமாவில் எந்த பின்னணி இல்லாமல் தலை முன்னுக்கு வந்த ஒரு நடிகர். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கக்கூடாது, இப்படி ஒரு சீனை நாங்கள் படத்தில் வைக்கிறானே, கிட்டத்தட்ட அந்த விஷயமும் அஜித்துக்கும் தெரிந்திருக்கும். அஜித்தும் அதற்காக சம்மதம் கொடுத்திருப்பார். அப்படித்தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த விஷயத்தை நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க. இன்னைக்கு விஜய் அஜித்தும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய படங்கள் வந்து நன்றாக திரைக்கு வந்து நல்லபடியாக வெற்றி அடைஞ்சு ஓடணும். அதற்காக நீங்கள் சண்டை போட்டு பாலபிஷேகம் பண்ணும்போது பல விஷயங்களை நீங்கள் பண்ணாதீங்கன்னு நான் உங்களுக்காக ஒரு எச்சரிக்கிறேன், வேண்டுகோள் வைக்கிறேன். இது பிரச்சனை அல்ல, இது ஒரு புனிதமான ஒரு உறவு இருக்கிறது என்பதை நமக்கு நம்புவோம். தளபதியும் தலையும் ஒரே ஆள், ஒரே இடத்துல இருக்கிறாங்க, ஒரே தராசில் வைக்கக்கூடிய மகா பெரிய நடிகர்கள். அவர்களை நமக்கு அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்க விடாமல் பாதுகாப்பது ரசிகர்களின் கையில் இருப்பது தான் நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த நிகழ்ச்சியை பற்றி, இந்த சம்பவத்தை பற்றி, இந்த திருப்பத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கீழே வந்து போடுங்க. நம்ம அதை பார்ப்போம். அதை பற்றி அடுத்த வீடியோ நமக்கு தயார் பண்ணும். அனைவருக்கும் இனிய என் வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.